Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணன் வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் ஓவர் புலம்பலாக இருக்கே,
எதை சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு புரியல. எத்தனை புலம்பல்கள், யாரு?
ஆய்வு கூட்டம்னு மாவட்டம் தோறும் போகிறாங்க. நடந்ததே ஒரு மூணு நாலு ஆய்வு கூட்டம் தான், திருச்சி கிருஷ்ணகிரின்னு. அதில் ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, கூட்டணிக்கு வரவங்கெல்லாம் வந்து சீட்டு கேட்டால் பரவாயில்ல, ஐம்பது கோடி நூறு கோடின்னு கேட்குறான்னு ஒரு முன்னாள் அமைச்சர் கட்சியுடைய பொருளாளர் புலம்புறாரு. அந்த புலம்பலை சொல்லுங்கள்.
இல்லை, அந்த ஒரு வெள்ளந்தியான பேச்சுன்னு காமெடியாக நகர்ந்து போட முடியல. ஏன்னா அதிமுக என்ன ஸ்டேஜில் இன்னைக்கு இருக்குன்னு அந்த முன்னாள் அமைச்சரே அதே மேடையிலையும் பேசுகிறார். எவ்வளோ நெருக்கடி கடையில் எடப்பாடியார் இந்த கட்சியை நடத்திட்டு போகிறாருன்னு அவரே பேசுகிறார். கூட்டணியை பற்றி, கூட்டணி கட்சி தலைவர்களை பற்றி எதையாவது ஒன்று பேசிடாதீங்கன்னு கொஞ்சம் வாய் வச்சுட்டு சும்மா இருங்க, போய் இந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வாங்கன்னு அவரே சொல்லி அனுப்பிச்சாருன்னு அவரே அதே மேடையில் பேசுகிறார். அதை தான் நான் திரும்ப சொல்ல, வெள்ளந்தின்னு எடுத்துக்கிறதா இல்லை வேறு ஏதாவதுன்னு சொல்கிறதா, முதிர்ச்சியின்மைன்னு எடுத்துக்கிறதா? முதிர்ச்சியின்மைன்னு அவ்வளோ சுலபமாக சொல்ல முடியல. மிக மூத்த நிர்வாகி அவர் அதிமுக திண்டுக்கல் சீனிவாசன். கூட்டணிக்கு வர்றவன்லாம் இருபது சீட்டு கொடு, ஐம்பது கோடி கொடு, நூறு கோடி கொடுன்னு கேட்குறான்னா அதில் ரெண்டு விஷயத்தை அவர் புதுவெளியில் போட்டு உடைக்கிறார். ஒன்று, இதுவரைக்கும் கூட்டணி வைத்தவர்கள் வரப்போகிற தேர்தலில் கூட்டணி வைக்கிறதுக்காக திரைமறைவில் இப்போது பேசி கொண்டிருப்பவர்கள், இந்த ரெண்டு பேருமே பணம் வாங்கிக்கிட்டு தான் சேர்ந்துருக்காங்க, பணம் கொடுத்தா தான் வருவேன்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ரெண்டாவது, அந்த அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு அதிமுக கூச்சி வச்சிருக்குங்கிறதையும் மறைமுகமாக சொல்கிறார். இது எதுவுமே அதிமுகவுக்கு நல்லதில்லை.
இல்லை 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 அது இல்லை அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டாம்னே அப்படின்னு எடப்பாடி எங்ககிட்ட சொல்லிட்டாரு. குறிப்பாக எங்கிட்ட சொல்லிட்டாரு, நீங்கள் தான் பேசிட்டு வந்துடுவீங்க, நான் போய் சந்திப்பேன், மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்குன்னு. ஆனால் கட்சிக்காரங்கக்கிட்டையும் இனிமேல் பேச வேணான்னு உத்தரவு போடணும் போல தெரியுது.
அது மட்டும் இல்லை, சரி இப்போ பத்து மைக்கு நம்மளும் பத்திரிகையாளர்கள் தான், மைக் அப்படி நெருக்கடியில் இருக்கும், ஏ மைக்கை தலையை இறக்கு, இதை இருக்குது, அதை இருக்குன்னு ஒரு கஜா முஜால பேசுறதுக்கு இது ரொம்ப தெளிவாக லைவ்ல கிட்டத்தட்ட சில டிவி லோக்கல் சேனலாக லைவ்ல காட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு மேடையில் எப்படி பேசணும்னு ஒன்று இருக்குல்ல. ஜெயலலிதா இருந்தால் கதை வேற. அப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன், அவர் என்ன தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரா தெரியல. ஒரு கட்டுப்பாடற்ற நிலைக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஏன்னா எந்த மாதிரி நேரத்தில் அதிமுக பயணிச்சுட்டு இருக்கிற வார்த்தையை நான் திருப்பி சொல்ல விரும்புகிறேன். எப்பாடுபட்டாவது ஒரு அணி அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நம்ம மெகா கூட்டணின்னு வேற சொல்லிட்டோம். குறைஞ்சபட்சம் ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வேண்டிய நிலைமை இருக்கிற போது வர நினைப்பவர்களை நீங்கள் திருமாவளவனே எடுத்துக்கோமே, ஒன்றும் தப்பு கிடையாது. திமுகவில் தான் உரசல் இருந்தால் திருமாவளவன் இடதுசாரிகள் வரலாம், காங்கிரஸ் வரலாம், அதிமுகவோட கூட்டணி சேர வாய்ப்புள்ள கட்சிகள் இதெல்லாம், பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்களையெல்லாம் மனசில் வச்சு பார்த்தா, அதாவது வாக்கு வங்கி நிரூபித்த கட்சிகள், இவங்களை யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல பொருத்தி பாருங்க. இதுல யார் இருபது கேட்டிருப்பா, யார் ஐம்பது கேட்டிருப்பா, ஒரு சாதாரண பொதுஜனம் நினைப்பான மாட்டானா? சங்கடம் கூட்டணிக்கு வர நினைக்கிற கட்சிகளுக்கும் இருக்கு, இந்த கட்சிக்கு அதிமுக தலைமை தாங்குகிற எடப்பாடிக்கும் இருக்கு. இது மாதிரியான வார்த்தைகளை தொடர்வது அந்த கட்சிக்கு நல்லதல்ல.
அதாவது திண்டுக்கல்னாலே பூட்டு தான் ஃபேமஸ்ஸு, திண்டுக்கல்லாருக்கு பூட்டு போடணும்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, பூட்டு செய்கிற இடத்த சாவியும் வச்சிருப்பாங்க, ஈஸியாக திறந்து திருப்பி பேச தான் செய்வார். தேவையான ஒரு கடுமையான கண்டிப்பை காட்டி அண்ணன் தயவு செய்து வாயை திறக்காதீங்கன்னா சொல்லி வைக்கணும் அவர்.
இப்போது அதே கூட்டத்தில், அந்த திருச்சி கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேசுகிறார், இந்த கட்சியில் ஒற்றுமை இல்லை, ரொம்ப வெளிப்படையாக தெரிகிறது, கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் ஒத்துமை இல்லைன்னா நம்ம காலத்துக்கு எதிர்கட்சியாக இருப்போம்னு அவர் புலம்புறார். அடுத்து கே பி முனுசாமி சொல்கிறார், இது நமக்கு வாழ்வா சாவா போராட்டம், ஒருவேளை அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோற்றுவிட்டால் சின்ன கட்சியில் மேலே வந்துடும் பயப்படுறார். அப்போது இவங்க கட்சி உண்மையிலே பலவீனமாக இருக்குதுன்னு லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஏன் புலம்பணும்?
ஏன்னா அந்த கூட்டம் அதே மாதிரி திருச்சியில் நடந்த கூட்டம்னு நினைக்கிறேன். மற்ற எந்த மாவட்டங்களை ஒப்பிடுகிற போது திருச்சியில் அதிமுக கோஷ்டிகள் ஊரறிஞ்ச விஷயம். எல்லாருமே கொஞ்சம் நல்லா வலுவா வளர்ந்து வளர்ந்து ஆளாகிவிட்டவர்கள்.
அது இருக்கட்டும், வெளிப்படையாக பேசணுமா?
இல்லை, நான் சொல்கிறேன், நடந்தது ஒரு கட்சி கூட்டம், பேசியிருக்க கூடாது தான். பட் இப்போ சமூக வலைதளங்கள் இந்த மாதிரியான லோக்கல் சேனல்கள் வளர்ந்துட்ட ஒரு இடத்துல யார் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு பேசியிருக்கணும். ஆனால் தங்கமணி பேசுனது நான் திண்டுக்கல் சீனிவாசன் அளவுக்கு இதை சங்கடத்துக்குரிய பேச்சா நான் எடுத்துக்க மாட்டேன். ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறார். ஏன்னா வந்திருக்கிறது கட்சி நிர்வாகிகள், தேர்தலுக்கு தயார்படுத்துகிற கூட்டம் அது. உறுப்பினர் சேர்க்கையோ வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கிறதோ மற்ற மற்ற விஷயங்கள் இது எல்லாத்துக்குமானதை மனசில் வச்சு அந்த நிர்வாகிகளுக்கு அறிவுரை கூறுறதுக்காக நடக்கிற அந்த கூட்டத்தில் இந்த விஷயத்தை பேசாமல் இருக்க முடியாது. திருச்சியில் கோஷ்டி அதிகமாக இருக்குது, நீங்கள் உங்களுக்குள்ள சரிப்படுத்திங்க, சரிப்படுத்தலை நம்ம திருப்பி எதிர்கட்சியாக தான் உட்காரணுங்கிற வார்த்தையை சொன்னார்னா
இல்லை, நான் சொல்லிடுறேன், திருச்சியில் மட்டுமா கோஷ்டி பூசல், மதுரையில் ராஜு செல்லூர் ராஜு பேர் போடாமல் போஸ்ட் அடிக்கிறாங்க, எல்லா மாவட்டத்திலும் இருக்குன்றேன்.
இல்லை இல்லை நான் சொல்றது இல்லை இல்லை எல்லா மாவட்டத்திலையும் நான் சொல்லட்டுமா, திமுக ஆளுங்கட்சியான திமுகல இருக்கும்.
ஆ
அது ஒப்பிடுகிற போது திருச்சியில ரொம்ப அதிகம். ஜெயலலிதா காலத்திலேயே தனியா வேனை பிடிச்சி வந்து போயஸ் கார்டன்ல கோஷம் போடுற அளவுக்கு கொஞ்சம் ஊரெறிஞ்ச கோஷ்டி மோதல் திருச்சியில இருக்கு. அதனால அந்த ஆங்கிள் அவர் பேசி ஒற்றுமையா இருந்தால் தான் நமக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கலாம். கே பி முனுசாமியுடைய பேச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வரவேற்கிற ஒரு பேச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா யதார்த்தம் அதுதான். இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுகவுக்கு வாழ்வா சாவா தேர்தல் தான். பொதுவாகவே தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு, அவங்களுடைய வேகத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு எல்லா கட்சி தலைவர்களும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. கலைஞரே சில நேரங்களில் பயன்படுத்தியிருக்கிறார். அது பூட்டி அறைகளுக்குள்ளே நடந்திருக்கு. அறிவாலயத்தில் நடக்கிற சில தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்திலையும் கூட இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஜெயலலிதாவும் பயன்படுத்தியிருக்கிறார். ஏன்னா ஒரு உத்வேகத்தை அந்த வார்த்தை கொடுக்கும். கே பி முனுசாமியுடைய பேச்சு இன்னைக்கு அதிமுக இருக்கிற நிலைமையை தான் காட்டுது. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு வலுவான அணி அமைச்சு நீங்க ஜெயிக்கிறதெல்லாம் அப்புறம் திமுகவை வீழ்த்த முடியுங்கிற நம்பிக்கையை முதல்ல அதிமுக தொண்டனுக்கு ஏற்படுத்த வேண்டிய நிலைமையில் இன்னைக்கு அந்த கட்சி இருக்கு. சோர்ந்து போய் தான் இருக்கிறாங்க இந்த நிமிஷம் வரைக்கும். விஜயனுடைய விவகாரம் அவங்க மறுத்த விஷயமெல்லாம் திருப்பி அவனை சோர்ந்து போக தான் செஞ்சிருக்கு. ஸோ எப்படியாவது அவங்களை கிளர்ந்தழ செய்து நீங்க சரியா வேலை செய்யலைன்னா நம்ம கட்சி காணாம போயிடுங்கிற அந்த வார்த்தை அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறதா நான் முனுசாமியினுடைய வார்த்தைகளை பார்க்குறேன். அது யதார்த்தமான வார்த்தை, நிஜமும் அதுதான். இன்னொரு தோல்வி அதிமுக தொண்டன் சந்திக்க தயங்குவான், அவனால தாங்க முடியாதுன்னு சொன்னது யாரு?
அந்த ஆறு பேரும் போய் எடப்பாடியை பார்த்தாங்கன்னு சொன்னேன். நான் இப்பவும் சொல்றேன், ஆறு பேர் பார்த்தது நிஜம். இதே வார்த்தைகள்ல அந்த ஆறு பேர்ல ஒருத்தர் எடப்பாடி கிட்டையும் சொன்னாங்க, அண்ணன் இன்னொரு தோல்வி அதிமுககாரன் அவன் தாங்கிக்க மாட்டான், அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாங்க. அதை இன்னைக்கு கே பி முனுசாமி பொது வெளியில போட்டு உடைச்சிருக்கிறார்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி அது நியாயமான வார்த்தை, சத்தியமான வார்த்தை. கட்சி வந்து இந்த நிலைமையில் இருக்குன்னு கே பி முனுசாமி யதார்த்தமாக சொன்னார். சரி, கட்சி தலைமைக்கிட்ட சொல்லணும்ல. இந்த தொண்டனை நீங்கள் உத்வேகப்படுத்துறது, உணர்ச்சி வசப்படுத்துறது, கிளர்ந்து எழ செய்கிறதெல்லாம் ஓகே. கட்சி பலவீனமாக இருக்குது, ஓபிஎஸ் சேர்த்துங்கன்னு போய் இந்த ஆறு பேர் சொல்லும்போது இந்த வார்த்தையை முனுசாமி சொல்லணுமா இல்லையா?
இல்லை, அப்படி இல்லையே, அவர் அந்த ஆறு பேருக்கான பதிலடியவே கே பி முனுசாமி வச்சு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. அது நமக்கே நல்லா தெரியுது. ரெண்டு பேர் தான், ஒண்ணு ஆறு பேர்.
அப்போ தொண்டனை தொண்டனை மட்டும் தயார்படுத்தினா போதுமா?
இல்ல இல்ல அதான் சார், தொண்டர்களும் தேவை. இப்போ கள ஆய்வுன்னு நடத்தி அங்கேயே போயாச்சு. தொண்டர்கள்ட்ட பேச அவர் யார்கிட்ட பேசுறது? எடப்பாடி கிட்ட சேலத்துல வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள பேசலாம். தொண்டர்கள்ட்ட பேசுற போது அவர் இதை இந்த வார்த்தையை சொல்லாம எப்படி நீங்க தொண்டர்களை தயார்படுத்துவீங்க? நாம எதிர்கட்சி வரிசையில தான் உட்காரணும். தோத்தா தங்கமணி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? கே பி முனுசாமி கொஞ்சம் அதிகப்படியா போய் இந்த வாழ்வா சாவா தேர்தல் என்ன தப்பு இருக்கு? தொண்டர்கள்ட்ட தான் பேச முடியும். அதே இது எடப்பாடி கிட்ட பேசாம இருந்தாங்களா? ஆறு பேரும் போய் சொன்னாங்க. கே பி முனுசாமி வெளியில அந்த ஆறு பேருக்கு பதிலடி கொடுத்துருக்கலாம். ஒரு காலும் வாய்ப்பில்லை, நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டதான்னு. ஆனா உள்ள போய் அண்ணன் களம் கொஞ்சம் சரியில்லைன்னு போய் சொல்லியிருப்பார், நமக்கு தெரியாது.
சரி, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எடப்பாடி உள்ளரங்கு கூட்டத்திலையும் பயப்படல, பத்திரிகையாளர் கூட்டத்திலையும் பயப்படல, ஆலோசனை கூட்டத்திலும் பயப்படல. என்ன சொன்னார்? அடுத்த முறை நம்ம ஜெயிக்க போகிறோம், வலிமையான கூட்டணி அமைப்பது என்னுடைய பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. அந்த ஆறு நிர்வாகிகள்கிட்ட சொல்கிறாரு, மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சொல்கிறாரு, பத்திரிகையாளர் சொல்கிறார். அவர் தைரியமாக இருக்காரு.
ஆமா, அந்த தன்னம்பிக்கைன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். பட் இதே மாதிரி தன்னம்பிக்கையோட கடந்த இரண்டு தேர்தல்கள் அவர் நடந்து கொண்ட விதம் தோல்வியை தான் தந்துச்சு. எனக்கு இன்னும் தன்னம்பிக்கை இருக்குன்னு அவர் காட்டுறாரு. ஜெயிச்சு காமிச்சா வரலாறு அவர் பேரை சொல்லும். தோத்துட்டா கே பி முனுசாமி சொன்ன மாதிரி அதிமுகவினுடைய அழிவு அந்த தேர்தலில் இருந்து தொடங்கும். ஏன்னா இந்த இரண்டு தேர்தல்களில் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. அமித்ஷாவே ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு போனார். அவர் சொல்லி இவர் கேட்கல, கட்சி ஒன்னா இருங்க, பதினஞ்சு தொகுதி கொடுங்க, நான் தினகரனுக்கு கொடுத்துக்கிறேன், ஒன்னா நில் ரெட்டையில நிக்கட்டும்னு சொன்னதை கூட ஒரு ஏத்துக்கல. அதே தன்னம்பிக்கை தான். பிரதமர் மோடியை பார்த்துட்டு வந்துட்டு டெல்லியில இருந்துட்டு பேட்டி கொடுக்குறாரு அந்த வாசல்ல நின்று. சசிகலாவை தினகரனை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு சொன்னார். உறுதிப்பட இருந்தார். அந்த உறுதி அவர் ஆட்சியை இழக்க தான் வச்சுச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியை விட்டு யாருமே எதிர்பாராத நேரத்தில் வந்தார். அவருடைய தன்னம்பிக்கைன்னு நினைச்சோம், துணிச்சல்னு நினைச்சோம். பட் வெற்றி கிடைக்கல. இன்னொரு முறை தன்னம்பிக்கையை காட்டுறார், வெற்றி கிடைக்குமான்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும். கொஞ்சம் சந்தேகம் தான் என்னுடைய பார்வை சொல்லுது.
சரி, கட்சியில் வந்து பலவீனமாக இருக்கிறது என்று இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க, வெளிப்படையாக தெரியுது. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவை பலவீனப்படுத்த பாஜக முயற்சிக்கிறது, தனிமைப்படுத்த முயற்சிக்கிறது, ஒரு கட்டத்தில் அதிமுக வேறு எங்குமே செல்லக்கூடாது, தங்களிடம்தான் வர வேண்டும் என்று பாஜக அழுத்தம் கொடுக்கிறது.
அதிமுக இருக்கிறவங்க கவலைப்பட்டானா அது ஒரு நியாயம் இருக்கு. திருமாவளவனுடைய கவலை புரிஞ்சிக்க முடியலையே.
அதான் இந்த விஷயத்துல என்னுடைய ஆச்சரியம் தொடர்கிறது. ஏன்னா நம்ம கடந்த முறை உங்கள்கிட்ட பேசுகிற போதே நான் சொன்னேன், கூட்டணி தர்மத்தை மதிக்கிறவர் திருமாவளவன். என்னைக்கு வரைக்கும் இருக்கிறவர் அன்னைக்கு வரைக்கும் முழுமையாக மதிக்கிறவர். அப்படி கூட்டணி தர்மம் என்று ஒன்று இருந்தால் அந்த தர்மத்தை கேள்விக்குறியாக்குற அளவுக்கு அவரும் அவருடைய நிர்வாகிகளும் மௌனமாகவும் சில வார்த்தைகளை சொல்லியும் காட்டுறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதிமுக என்ன நடந்தா இவருக்கு என்ன கவலை? அதே தான் இது. இது எந்த நேரத்தில் வந்திருக்குன்னு இந்த அறிக்கையை பார்க்கணும். விஜய் கட்சியோடு அதிமுக பேசி கொண்டிருக்கிறது, அறுபது இடங்கள் கேட்கறதா வதந்தி இருக்குன்னு நானும் பேசினேன். இல்லை எண்பது சீட்டு உறுதி ஆயிடுச்சுன்னு ஒரு நாளிதழ் எழுதிச்சு. நேரில் சந்தித்து கொண்டாருன்னு சில பேர் பேசினாங்க. கோடிகள் கைமாறியதுன்னு ஒரு பத்திரிகை எழுதிச்சு. இவ்வளவெல்லாம் வந்த பிறகு கொஞ்சம் உஷாராகி கொஞ்சம் லேட்டாக விழிச்சுக்கிட்டு விஜயினுடைய ஒப்புதலோடு அந்த கட்சி ஒரு அறிக்கை வெளியிட்டது, அதிமுகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்ன பிறகுதான் திருமாவளவனுடைய இந்த அறிக்கை வந்திருக்கு. அந்த கா அந்த கொரோனாலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா இதுதான், அதுக்கடுத்து இதுதான் நடந்திருக்கு. அப்போது நான் என்ன யூகிக்கிறேன்னா, ஏதோ விஜய் அதிமுகவோட சேர்ந்து அந்த அணியை பலப்படுத்துவதை தான் எதிர்பார்த்திருந்தது போலவும், அது நடக்காத போது அதிமுக பலவீனப்பட்டிருக்கு. அப்போ இந்த கூட்டணி முறிவுக்கு, கூட்டணி ஏற்படுவதற்கு முன்னாலேயே அதை நடக்க விடாமல் செய்த, அதற்கு பின்னால் சதி செய்தது பிஜேபி தான் அப்படின்னு ஒரு பார்வை தான் அவர் முன்வைக்கிறார் மறைமுகமா. வேற எந்த பிஜேபி சதி பண்ணிருக்க முடியும்? அப்ப அதன் மூலமா அதிமுகவோடு வேறு யாரும் சேர விடாமல் அவர்களை தனிமைப்படுத்தி தங்கள் பக்கம் இழுக்க பிஜேபி. அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க மதவாத சக்தி எதிர்க்கிறதா திருமாவளவனுடைய பிரதான கொள்கை, நான் மறுக்கவே இல்லை. பிஜேபி மேல ஆயிரம் விமர்சனம் வைங்க, அதிமுகவை மையப்படுத்தி திருமாவளவன் கருத்துக்களை சொல்ல சொல்ல அவர் மீதான சந்தேக பார்வை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். நான் ஒரு முப்பது ஆண்டு கால தமிழ்நாட்டு அரசியல ரொம்ப நெருங்கி பார்த்த அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன், அந்த சந்தேக நிழலில் அவரே போய் இளைப்பாறுகிறார். இது திருமாவளவனுக்கு நல்லதல்ல.
இல்லை, தமிழ்நாட்டில் ஒரு பொதுவான கருத்து இருக்கும். அதாவது அதிமுக திமுக ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்க வேண்டும். நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நானும் சொல்லியிருக்கேன். இது எல்லோரும் பொதுவான கருத்து. அப்போது அந்த மாதிரி கோணத்தில் ஏன் பார்க்கக்கூடாது என்பது முதல் கேள்வி. பாஜக அதிமுக தனிமைப்படுத்தக்கூடாது என்பது அவர் வந்து சொல்லியிருக்கக்கூடாது என்பது வேறு. ஆனால் அதிமுக திமுக தமிழ்நாட்டில் இருக்கணும், அப்போதான் வந்து ஒரு நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படின்ற ஒரு பார்வை ஒன்று. இரண்டாவது, இப்போ நீங்கள் சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் இந்த கூட்டணியில் இருந்து கொண்டு திருமாவளவன் சொன்னதற்காக அவர் வந்து கூட்டணியிலிருந்து வெளியே போகிறார் என்ற அந்த ஒரு சிக்னல் அல்லது அவருடைய கவலை வேறு விதத்தில் வெளிப்படுத்துகிறாரா?
இல்லை, அவர் திரும்ப திரும்ப கூட ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஒரு கடிதம் எழுதினார். அதுல மிக உறுதியா இந்த கூட்டணியில உறுதிப்பட தொடர்கிறோம்னு சொன்னார். ஒரு கட்சியினுடைய தலைவராக அவர் இருந்து சொல்ற போது அந்த வார்த்தையை மதிக்கிறதா நம்மளுடைய வேலை. நேற்று அறிக்கை என்ன மாதிரியான ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்குன்னு ஒரு பார்வையை நம்ம சொல்றோம். இது தப்பு, இது வேற மாதிரி புரிந்து கொள்ளப்படும், சந்தேக நிழல்னு நான் சொன்னேன். அந்த நிழல்ல நீங்களே போய் ஒதுங்குறீங்கன்னு நான் சொல்றேன். கூட்டணி விட்டு வெளியே போற நம்ம சொல்றோம். இன்னொன்னு சொல்லட்டுமா? உறுதிப்பட சொல்லிட்டாங்க. திருமாவளவன் மட்டுமல்ல, இடதுசாரிகள், காங்கிரஸ் எல்லாரும் சேர்ந்து காஞ்சிபுரம் முப்பெரும் விழால திமுக மேடையில் நாங்கள் கூட்டணி தொடர்கிறோம்னு சொன்னாங்கல்ல, அது உண்மை நீங்க நம்புறீங்களா? அரசியல் அது சாத்தியமா? ஒன்றரை வருஷத்துல என்ன வேணாலும் நடக்கும்.
நான் உடையும் நான் சொல்லலை, இது இப்படியே இருக்குன்னு யாராலும் எழுதி பத்திரம் போட்டு பத்திரம் ஆஃபீஸில் போய் பதிய முடியாது. ஆயிரம் ஆச்சரியங்கள் திருப்பங்கள் நிகழ்றது தான் அரசியல், எதுவும் நடக்கும். ஆனா திருமாவளவனை பத்தி மட்டுமே சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அந்த நிழலை ஒண்ணு அவர் உருவாக்குகிறார், அல்லது அவருடைய நிர்வாகத்தின் கீழே இருக்கிற துணை பொதுச்செயலாளர் இருக்கிற aadhav arjun கிளப்புகிறார்.
இல்லை, இப்போது நான் இன்னைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். நீங்கள் சொன்னீங்க திமுக பவள விழா பொதுக்கூட்டம் காஞ்சிபுரத்தில் பேசியது உண்மையா இல்லையா, மாறுதலுக்குரியது, ஓகே. இன்னைக்கு ஒரு கடிதம், ரெண்டு பக்கம் கடிதம் விட்டுருக்கார். அதில் கடைசியாக அவர் சொல்கிற வார்த்தை, காழ்ப்புணர்வால் வன்மம் கக்குவோருக்கு கண்டு நம்ம கடந்து போவோம். ஒன்று, காலமெல்லாம் மக்களுக்கு கடமையாற்றல் கவனம் குவிப்போம், ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை எதிர்கொள்வோம், ஆதாரம் இல்லாத அவதூறுகளை புறம் தள்ளுவோம் சொல்கிறார். அதாவது இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு அறிக்கை வைத்து யாராவது பேசினா அந்த அவதூறுகளை புறந்தள்ளுவோம்னு உங்களுக்கு சொன்ன மாதிரி சொல்கிறேன்.
அந்த வரிக்கு மேல ஒரு வரி இருக்கும்.
ம்
அப்படி விமர்சனம் செய்பவர்கள் தனிநபராகவும் இருக்கலாம், ஒரு அமைப்பை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாங்கிறார். நான் என்ன சந்தேகப்படுறேன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுத்த பதிலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கூட்டணி அரசில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிற கோஷம் விடுதலை சிறுத்தைகளுடைய புதிய கோஷம் அல்ல. ஏதோ ஆதவ் அர்ஜுனா வந்து தான் கண்டுபிடிச்சு அவர் கையில் கொடுத்த மாதிரி இல்லை. திருமாவளவன் அரசியலுக்கு வந்த நாள் முதலாக ஒடுக்கப்பட்டவர்கள் மையில கைகளில் அதிகாரம் வரணுன்றதை வலியுறுத்திக்கிட்டே வரவர் தான். நாம ஏன் அதை இப்போ ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவா இல்லை, ஒரு விமர்சனத்துக்குரிய அது ஏன் மாறுச்சுன்னா, ஆட்சி இந்த ஆட்சி முடியறதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு. நீங்கள் கேட்கிற ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இந்த ஆட்சியில் இல்லை. அதை ஆதவ் அர்ஜுனாவும் தெளிவுபடுத்துறார், நீங்களும் அதை பல நேரங்கள். ஏன்னா அடுத்து அமைய போற ஆட்சிங்கிறத மனசுல வச்சுதான் அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் இருக்கு. இல்லாட்டி இன்னும் ஒரு வாரம் டைம் தர்றோம், இந்த ஆட்சியில பங்கு தரீங்களா இல்லை கோட்டை முன்னாடி உண்ணாவிரதம் இருக்கிறோம், யாருமே கேட்கல. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், நீங்கள் கேட்கிற ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இந்த மீதம் இருக்கிற அரசில் அல்ல. அப்போ ஒன்றரை வருஷம் மீதி இருக்கிற போது அதை தவறான நேரத்தில் இந்த கோரிக்கை எழுப்பலாமான்னு நம்ம கேட்டோம். அடுத்த முறை திமுகவோட ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு என்ன தருவீங்கன்னு கேட்டால் தான் நான் கையெழுத்து போடுவேன்னு சொன்னாதான் நீங்க உங்க கொள்கையில உறுதியா இருக்கிற அர்த்தம். அதுக்கான நேரம் இது அல்ல. டிசம்பர் இருபத்தஞ்சு, ஜனவரி இருபத்தாறு, பிப்ரவரி இருபத்தாறு, அந்த மூணு மாத காலத்தில் நீங்க உங்க அழுத்தத்தை கொடுத்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அதிகாரத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையில நியாயம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். சம்பந்தம் இல்லாத நேரத்தில் இதை கிளப்புறார், அதை திருமாவளவன் மௌனமாக இருந்து ரசிக்கிறாருன்னு நான் சொல்லலை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளே பிற நிர்வாகிகள் அவர்கிட்ட நேரடியாக எடுத்து சொன்னாங்க. அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனோட பேச்சு கொஞ்சம் அடங்கி இருந்தது. நேற்று மதுரையில் போய் திருப்பி அதவே பேசுறார். அப்போ ஒரு துணை பொதுச்செயலாளர்னு தலைவருக்கு அடுத்து அடுத்த இடங்கள ரெண்டாம் நிலை மூணாம் நிலையில் இருக்கிற ஒரு பிரபலம், ஒரு நிர்வாகி இவ்வளவு வெளிப்படையாக பொது மேடையில் பேசுறத நீங்க மௌனமா வேடிக்கை பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிற பேச்சு அவர் மட்டும் பேசல, பின்னால் நீங்களும் இருக்கிறீங்க அல்லது உங்களுடைய ஆதரவு இருக்குது, மறைமுக ஆதரவு இருக்குன்னு பேசுவாங்களா மாட்டாங்களா?
இல்லை, எனக்கு தெரிந்து நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு பக்கம் நான் கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டேன் என்று அறிக்கை மேல் அறிக்கை விடுகிறார். அடுத்தது ஆதவ் அர்ஜுனாவை நீங்கள் தனியாக பேசுங்க. அப்போது இப்படி ரெண்டு விதமான விளையாட்டை விளையாடுகிறாரா?
அவ்வளவு வெளிப்படையா குற்றச்சாட்டை நான் சொல்ல விரும்பல. ஆனால் அப்படி ஒரு அரசியலை நடத்தினா அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு நம்புறவன் நான். அந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துகிற நேரம் இது அல்ல. தவறான நேரத்தில் தவறான ஆயுதத்தை நீங்கள் கையில் எடுக்கிறீங்கன்னு நான் சொல்லுவேன். இப்ப பேசி என்ன பிரயோஜனம்? இந்த ஒன்றரை வருஷத்துல ஆட்சி கேட்கறீங்களா? ரெண்டு மந்திரி கொடுங்கன்னு கேட்கறீங்களா?
இல்லைங்க, அடுத்து பதினாலு மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது.
அதையாவது ஓப்பனா கேளுங்க.
விடுதலை சிறுத்தை தொண்டர்களை தயார் மனதளவில் தயார்படுத்தணுமா இல்லையா? அவர் என்ன கேட்கிறார், மதுரையில் போய் கொள்கை கூட்டணி என்று நீங்கள் கோஷமிடுகிறீர்கள், கொள்கை கூட்டணினா தலித் மக்களுக்கு அதிகாரங்கள் கொடுங்கன்னு சொல்றீங்க. அது வந்து விடுதலை சிறுத்தையுடைய ஆரம்ப கால கோஷமாக இருக்கட்டும், அதுவே மக்கள்கிட்ட பரப்புங்கன்னு இவர் சொல்லி பேசுறாரா இல்லை அவரா பேசுறாரா?
இதை திருமாவளவன் தான் தெளிவுபடுத்தணும். ஏன்னா மற்றவங்க மாதிரி நம்ம வெளிப்படையாக அவர் பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாருன்னு நான் சொல்ல மாட்டேன். புரிஞ்சுக்கிறவங்க தப்பாக புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குன்னு வேணா ஒரு நட்பு ரீதியாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேலே இருக்க மரியாதை அந்த அடிப்படையில் நம்ம எடுத்து சொல்லலாமே தவிர மற்றவங்க சொல்கிற குற்றச்சாட்டை நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவருக்கு எல்லாம் தெரியும். திருமாவளவன் அரசியல் புரியாதவர் அல்ல, தெரியாதவர் அல்ல. எல்லா அரசியலையும் பார்த்துட்டு தான் முப்பது வருஷத்துக்கு மேலே களத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறார். ஆயிரம் சொல்லடிகள், வழக்குகள், வம்புகள் எல்லாம் பார்த்துட்டு தானே நிற்கிறார். அவருக்கும் தெரியும்ல எத்தனை சதிகளை தாண்டி அவர் வந்திருப்பார். இந்த இது சதியாக இருந்தால் அந்த சதிக்கு நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ துணை போயிடாதீங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் அந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துகிற நேரம் இது அல்ல. இந்த ரெண்டு அறிவுரையை மட்டும், ரெண்டு கருத்தை மட்டும் நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ அதிமுகவுக்கு விடுதலை சிறுத்தை வருமா வராதா தெரியாது, திமுக கூட்டணியில் இருக்கிற இதர கட்சிகள் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் வருமா தெரியாது. ஆனால் விஜய் வருவார் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து திடீரென்று ஒரு அறிக்கை, அதுவும் அவருடைய பெயரில் வரல, பொதுச் செயலாளர் பெயரில் வரல, tvk party அப்டேட்ஸ் என்ற ஒரு Twitter தளத்திலிருந்து வருது. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக, ஒரு திருமாவளவன் கவலைப்பட்டது மாதிரி பாஜக விஜயை மிரட்டி அந்த பக்கம் போக வேண்டாம் என்று தடுத்து விட்டால், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வச்சு மையப்படுத்தியா சொல்றேன், ஒருவேளை அவர் விஜய் போகாவிட்டால் அதிமுக தொண்டன் சோர்வடைந்திருக்கிறான், விஜய் வந்தால் அந்த கட்சி வந்து ஒரு எனர்ஜியோடு இருக்கும்னு நினைக்கிறான். ஆனால் அப்போ பாஜக ஒரு தனி அணி அமைத்து, விஜய் ஒரு தனி அணி அமைத்து, அதிமுக ஒரு தனி அணி கண்டால் இப்போ இருக்கிற கூட்டணியோடு இல்லை வேறு சில கட்சிகள் வந்தால் வரலாம், வராமலும் போகலாம். அப்போ அதிமுக நிலைமை என்ன?
நீங்கள் ஏன் அதை பிஜேபியோட மட்டும் சுருக்குறீங்க? அதிமுக விஜய் கட்சி தவெக கூட்டணி வந்துடக்கூடாதுன்னு பிஜேபி மட்டும்தான் நினைக்குமா?
திமுக
பிரதானமாக திமுக தான் நினைக்கும். இந்த இந்த பதினஞ்சு நாள் கூத்துக்கு பின்னாடி திமுக இருந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அது அரசியல். ரெண்டு பேரும் சேர்ந்தா நான் சொன்ன வெற்றியை பறிச்சுறாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் திமுகவுக்கு சவால் விடுகிற அணியாக அந்த அணி அமையும். விஜயும் அதிமுக சேர்ந்துட்டா அந்த சோர்ந்து கிடக்கிற அதிமுகவுக்கு மிகப்பெரிய உற்சாகம் வரும். களத்தில் அது ஒரு எழுச்சியை தரும். நான் மறுக்கலை. ஆட்சி அதிகாரத்தை பறிக்கிற அளவுக்கு நான் சொல்ல மாட்டேன். அது அந்த காலம் தான் முடிவு பண்ண ஒரு வருஷம் இருக்குது. அப்போ களச்சூழலை பார்க்கணும். இந்த ரெண்டு பேர் மட்டும் இணைய மாட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த அந்த ஒரு தைரியத்தில் இன்னும் சில கட்சிகள் வந்து இணையலாம். பாட்டாளி மக்கள் கட்சியும் வரலாம், திமுக இருக்கிற மேலும் சில கட்சிகள் வந்து சேரலாம். அப்போ திமுகவுக்கு சவால் விடுகிற அணியினுடைய தொடக்கமாக இந்த இரு கட்சியினுடைய கூட்டணி பேச்சு அமையுங்கிறதுனால திமுக பிஜேபியோட நான் திமுக மேலதான் சந்தேகப்படுவேன். ரெண்டு பேரும் சேர்ந்தா நமக்கு திரட்டுன்னு புரியாத கட்சி அல்ல திமுக. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி ஒருவேளை வந்து அதிமுக நல்லதுன்னு நான் சொல்றேன். ஆனால் விஜயினுடைய தலைமை ஏற்ற அதிமுக போகுதுன்னு வச்சுங்க, அது அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு தொண்டன் கூட வேலை செய்யவும் மாட்டான்.
இல்லை, அதுக்கு வாய்ப்பு குறைவு.
ரெண்டாவது இல்ல ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து சரி, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு ரெண்டரை வருஷம் நீங்கள், ரெண்டரை வருஷம் நாங்கள், அல்லது நீங்கள் அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருங்க, அஞ்சு வருஷம் நான் துணை முதலமைச்சர் இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அடிப்படையில் அறுபது சீட்டு, எண்பது சீட்டு, எழுபது, ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் ஜெட்டில் விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்தாருன்னா அந்த தேர்தலில் அவர் கணிசமான வெற்றியை பெறுவார். இப்போதைக்கு அதான் நம்மளால சொல்ல முடியும். ஆனால் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த தேர்தலோடு முடிஞ்சிடும் விஜய்க்கு. ஏன்னா யாருமே சரியில்லைன்னு தான் நீங்கள் களத்துக்கு வர்றீங்க. மாற்று அரசியல் ஒரு வாயில சொல்லாமல் இருக்கலாம், வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கலாம். நிஜம் அதுதான். யாரும் பிடிக்கலன்னு இருந்தாலும் நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க. இல்லாட்டி எடப்பாடியார் தலைமையில் அதிமுக சேர்ந்திருப்பார், திராவிட நாயகர் ஸ்டாலின் தலைமையில் போய் திமுக சேர்ந்திருப்பாரு, மோடி கூட போய் சேர்ந்து பிஜேபியில் சேர்ந்திருப்பாரு. அவர் முன்னிலையில் ஏன் சேரல? இவங்க யாருமே சரியில்லை தான் நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறீங்க. அதில் ஒருத்தரோட போய் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்கள் கட்சி வளர்ச்சி பெறாது. ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. விஜய் பண்ண தவறு தான் இந்த சங்கடங்களுக்கு காரணம். என்ன தவறு தெரியுமா? அந்த மாநாட்டில் பேசுகிற போதே சில விஷயங்களை வெளிப்படையாக சொன்னார், சில விஷயங்களை யூகங்களுக்கு வழிவகுக்கிற மாதிரி அவரே கொஞ்சம் அடக்கி வாசிச்சார், மௌனமாக இருந்தார். பிஜேபிங்கிற வார்த்தையவே அந்த மேடையில் பயன்படுத்தலை, ஒரு இடத்துல கூட பயன்படுத்தலை. அதிமுக பற்றியும் பேசலை, பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நானும் சொன்னேன். ஆனால் அந்த மாநாடு முடியுது, பத்து நாள் பன்னெண்டு நாளுக்கு இடையில ஆலோசனை கூட்டம் நடக்க போகுதுன்னு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்துச்சு, பிரேக்கிங் நியூஸ் வந்துச்சு, ஏதோ கூடுறாங்களான்னு வந்துச்சு. அந்த கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சு அது செயற்குழுன்னு. ஒரு அரசியல் கட்சி இவ்வளவு கேவலமாக இயங்கியதே கிடையாது. ஆட்சியை பிடிக்க நினைக்கிற ஒரு அரசியல் கட்சி அந்த கட்டமைப்பு, ஒரு நடைமுறை எதுவுமே தெரியாம இன்னைக்கு வரைக்கும் கட்சி நடத்திட்டு இருக்கிறார். செயற்குழுங்கிறது மேண்டேட்டான நிகழ்வு. அங்கே நடக்கிற தீர்மானங்களை எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்புவாங்க. செயற்குழு இன்னைக்கு கூடிச்சு இப்படி தீர்மானம் போட்டோம், இத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, கையெழுத்து போட்டு அந்த படிவத்தில் அனுப்புற அளவுக்கு மேண்டேட்டான ஒரு நிகழ்வை எதுக்கு ரகசியமாக நடத்துறீங்க? நம்பர் ஒன். ரெண்டாவது, மாநாடு முடிஞ்ச உடனே சில அந்த பின் விளைவுகள், அந்த பின் கருத்துக்கள் என்ன நடந்தது, ஃபீட்பேக் அவருக்கும் வந்திருக்கும், விஜய்க்கு வந்திருக்கும். அதில் நம்ம பேசின இந்த விஷயமெல்லாம் அவருக்கு அதுக்கும் வந்திருக்கும். அதை தெளிவுபடுத்துகிற மாதிரி செயற்குழு முடிஞ்ச உடனே பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கணுமா கூடாதா? அப்படியே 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 போயிட்டார். இந்த அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது, எடுபடாது, எடுபடாது. சினிமா தனத்திலிருந்து விஜய் வெளியே வரலைன்னா கோட்டையை பிடிக்கலாம் இருக்கட்டும், மவுண்ட் ரோட்டை கூட தாண்டி போக முடியாது கோட்டை பக்கம். சரிதானா? இந்த கூச்சத்திலிருந்து, இந்த தயக்கத்திலிருந்து, இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விஜய் முதல்ல வெளியே வரணும். நாலு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு மீதி எல்லாம் அப்புறம் பேசலாம். தான் என்ன சொல்ல வந்தனோ, என்ன மக்கள் மனசுல சந்தேகம் இருக்கோ அதை தெளிவுபடுத்தியிருந்தார்னா இந்த உறுப்பினர் சேர்க்கை இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கும். நான் சொன்னது கொள்கை எதிரி சொன்னது ஆட்சியில் இருக்கிற திமுக மற்றும் திராவிட இயக்கங்களோடு என்ன எனக்கு கூட்டணி கிடையாது சொல்லியிருந்தார்னா பத்து நாள் பத்திரிகைகள் எழுதியிருக்குமா? நீங்களோ நானோ மற்ற சிலரோ உள்நோக்கத்தோட உள்நோக்கம் இல்லாமலோ நமக்கு புரிந்த அரசியலை வச்சு பேசியிருப்போமா? பேசியிருக்க மாட்டோமே. ஸோ இந்த சங்கடங்களுக்கு அடிப்படை காரணம் விஜய் தான். அதை லேட்டாக புரிஞ்சுக்கிட்டார். அதை ஐயநாதன் வெளிப்படையாக சொன்னார். உங்களுக்கு கொடுத்த பேட்டியில் தான் நினைக்கிறேன், இந்த கட்சி அழிஞ்சு போயிடுனார். யார் சார் இந்த கட்சியில் வந்து சேருவாங்க? எடப்பாடியோட ஒரு சேர்றது உறுதியாயிடுச்சுன்ற விஷயத்தை அப்படியே நீங்கள் உயிரோட்டமாக வச்சிருந்தீங்கன்னா எடப்பாடி முதலமைச்சராகிறதுக்கு நான் ஏன் விஜய் கிட்ட உறுப்பினராகணும்? நேரடி அதிமுகவில் சேர்ந்துரு, உறுப்பினராகாமே அதிமுக ஓட்டு போட்டு போயிடுவேனே, உங்ககிட்ட நான் ஏன் வரணும்பா? வர நினைக்கிறவன், கட்சியில சேர நினைக்கிறவன் தயங்குவான். இந்த ஆபத்தை இப்போதாவது உணர்ந்தாரோன்னு எனக்கு புரியுது.
இப்போ என்னோட கேள்வி இதுதான். அதாவது அந்த மாநாட்டில் ஒரு வார்த்தை நீங்கள் கூர்ந்து கவனிச்சது வரைக்கும், தமிழ்நாட்டில் ஏற்கனவே கட்சி தொடங்கிய தலைவர்கள் அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் நான் வந்திருக்கேன்னார்.
அப்போது கமல் வந்து தனி கட்சி தொடங்கி இன்னைக்கு எங்கே திமுக ஐக்கியமாக இருக்கார். விஜயகாந்த் தனி கட்சி தொடங்கி இன்னைக்கு அவர் வந்து நிலைமை, அந்த கட்சி நிலைமை பார்க்குறோம். அப்போது முதல் முறையாக போட்டியிட்டு இவ்வளோதான் வாக்கு வங்கின்னு சுருக்கிட்டா தன்னை சீண்ட மாட்டார்கள், அல்லது தன்னுடைய கட்சி வலிமை இவ்வளோதான் போனால் அதுக்கு தனக்கு நெகட்டிவாக போகலாம். ஆனால் ஒரு பிரதானமான ஒரு கட்சி, கொள்கை எதிரி காவி நிறம் பாசிசம் சொல்லிட்டார் பாஜக, அரசியல் எதிரி குடும்ப அரசியல் திராவிட மாடல் திமுகன்னு சொல்லிட்டார். ஸோ அவர் வந்து எதையுமே சொல்லாத விட்ட கட்சி அதிமுக. ஒரு கட்சியோடு சேர்ந்து தேர்தல் பணிகளை அரசியல் பணிகளை கற்றுக்கொண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு கடந்து செல்வோம்னு ஏன் திட்டமிடக்கூடாது? ஏன் அப்படி பார்க்கக்கூடாது?
அப்படின்னா விஜயகாந்த் தொடர்பான பாடத்தை அவர் சரியா படிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டு திராவிட இயக்கங்களையும் திருடர்கள்னு சொல்லி கட்சியை ஆரம்பிச்சு முதல் தேர்தலில் தனியாக நின்னவர் தான் அவர். அதனால தான் எட்டரை பர்சன்ட் ஓட்டு முதல் தேர்தலில் அவருக்கு கிடைச்சது. கடைசியில் காலத்தின் கட்டாயம், சில நிர்பந்தங்கள், சில யதார்த்தங்கள், அவருக்கும் சில உண்மைகள் புரிஞ்சு அந்த ரெண்டு திருடர்களில் அவர் பார்வையில் ஒரு திருடரை போய் கூட்டணி வச்சார். கலைஞருக்கே கிடைக்காத அங்கீகாரம் அந்த தேர்தலில் அவருக்கு கிடைச்சிச்சு. பிரதான எதிர்க்கட்சி தலைவரானார். அந்த கட்சியுடைய வீழ்ச்சியும் அங்கே தான் தொடங்குச்சு. அதற்கு மேலே வளர்ச்சியே கிடையாது. இந்த பாடத்தையும் விஜய் சேர்ந்து படிச்சிருக்கணும்ல.
இல்லை, அங்கே தான் நீங்கள் விஜயகாந்த் செய்த தவறு விஜய் செய்வாரான்னு தெரியாது.
சொல்லுங்க.
ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்தார். ஆனால் அந்த தேர்தலில் தேமுதிக இல்லை என்றாலும் நிச்சயமாக அதிமுக ஆட்சி பிடித்திருக்கும். ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வற்புறுத்தி தேமுதிக கொண்டு வந்தாங்க. அது ஜெயலலிதாவே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, சட்டமன்றத்திலே பதிவு பண்ணாங்க, இந்த கட்சியோட கூட்டணி வைத்திருக்க கூடாதுன்னு சொல்லி பதிவு பண்ணாங்க. அப்போ அந்த ஆனால் என்ன தேவைப்பட்டதுன்னா, திமுக வீழ்த்துவதற்கு நாடாளுமன்ற தேர்தல் டூ ஜி ஊழல், இலங்கை தமிழர் பிரச்சனை எல்லாம் இருந்தும் இருபத்தி ஏழு இடங்கள் எம்பி ஜெயிக்கிறார்கள். அப்படிப்பட்ட கட்சியை வீழ்த்துவதற்கு தொண்டன் வந்து ஒரு ஒரு மாறலா ஒரு கட்சி வந்தால் கூட்டணி வந்தால் நன்றாக இருக்கும்னு தேமுதிக கூட்டம் வந்து நிறுத்திட்டாங்க. அப்படித்தான் விஜய் கட்சி அதிமுகவுக்கு வந்து பயன்படும் நினைக்கிறாங்களே தவிர, விஜய்
இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இதைத்தான் சொல்லுவோம். உங்களை ஒரு டூலா பயன்படுத்த பிரதான கட்சி நினைக்குதுன்னா அதுக்கு நீங்க சக்கம் ஆயிட்டு அடிபணிஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களுடைய அரசியல் வளர்ச்சி எப்படி சாத்தியமாகும்னு நான் கேட்கிறேன். ஆட்சியை பிடிக்கிறேன் நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் இன்னொரு கட்சிக்கு எப்படி ஒரு கருவியா போய் உதவி பண்ணுவீங்க? அப்படி ஒத்துக்கிட்டு யதார்த்தத்தை புரிஞ்சுட்டு நீங்க ஒத்துக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் கோட்டையை பிடிக்கிறது கனவாக தான் முடியும்னு சொல்றேன். நிச்சயமா ஜெயிப்பாங்க, கணிசமான இடங்களை பெறுவாங்க. காலம் கைகூடி வந்தா மக்கள் ஒத்துழைச்சா ஆட்சியை கூட பிடிக்கலாம். அதிமுக விஜய் கூட்டணி நம்ம கையில் அது கிடையாது. விஜயினுடைய வளர்ச்சியை யோசிச்சு பாருங்க. தனி மனித பிம்பமாக தனிநபர் கட்சியா எப்படி அவர் வளர்த்து எடுத்துட்டு போவார்? அந்த ஐந்தாண்டு அரசியல் அவர் எப்படி நடத்துவார்? யாரை எதிர்த்து நடத்துவார்? கட்சியை எப்படி பலப்படுத்துவார்? என்ன சொல்லி கட்சியை வளர்ப்பார்? நான் அதைத்தான் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் தனி கட்சி தனி கட்சி தொடங்கிய விஜயகாந்த் ஆகட்டும், கமல் ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், எங்க சோபிக்குது, எங்க வளருது?
இல்ல, நான் நெகட்டிவே பார்க்கல. அவர்கள் செய்த தவறுகளை நான் செய்ய மாட்டேன்னு கூட நினைச்சுக்கல. விஜய் முதல்ல பேசட்டுங்கிறேன். அதனாலதான் அவர் வாயை திறந்து பேசணும். நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுகிறேன், நமக்கு என்ன ஏதாவது கிடைக்க போகுதா? ஒண்ணும் கிடையாது. அவர் நாம ரீட் பண்ணலாம், பொதுமக்கள் உங்களை கவனிப்பாங்க, தேவையற்ற வதந்திகளை தவிர்த்திருக்கலாம். அவர் பேச பேசதானே சார் அவர் மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். நாமளே எவ்வளவு தூரம் தான் யூகம் பண்றது.
அவர் மனசு இப்பயே சொல்லணும்னு அவசியம் இல்லை. எந்த கட்சியாவது கூட்டணியை பற்றி ஸ்ட்ராட்டஜி சொன்னாங்கன்னா தப்புன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வீண் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கடமை. thirumavalavan கடந்த ரெண்டு மாசத்துல ரெண்டு அறிக்கை தெளிவுபடுத்துகிற அறிக்கை ரெண்டு விட்டுட்டாரு, நிர்பந்தம் வந்துடுச்சு. ஆனால் உங்களுக்கு இவ்வளோ பெரிய கட்சியை தொடங்கி ஒரு ஃபர்ஸ்ட் கியர் போடுற நேரத்தில் இத்தனை குழப்பங்கள், சந்தேகங்கள், சதிகள் நடக்கிற போது நீங்கள் தெளிவுபடுத்தணுமா கூடாதா? இன்னொன்று சொல்லட்டுமா, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஒரு புதிய கட்சியை கட்டமைக்கிறது இந்த சவாலான காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டமான காரியம். ஸோ மாற்று கட்சியிலிருந்து யாரையாவது கட்டமைப்பு புரிந்தவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், ஏற்கனவே களத்தில் அனுபவம் பெற்றவர்கள் ஒரு பத்து பேர் இருபது பேராவது விஜய் கட்சிக்கு வரலைன்னா அவர்கள் கட்டமைப்பை ஏற்படுத்துவது குதிரை கொம்பு தான். அது இல்லாமல் ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் வெறும் கனவாக தான் போக முடியும், வெற்று கனவாக தான் முடியும் அது. ஏன்னா அவங்களுக்கு என்ன செய்யணும்னே புரியலையே. ஒரு செயற்குழு எப்படி நடத்தணும்னு தெரியலையே. அந்த செயற்குழுக்கு எப்படி பத்திரிகையாளர் சந்திப்புக்கு முதல்ல சொல்லணும், பத்திரிகைகளுக்கு பொது அறிவிப்பு வெளியிடணுங்கிற அந்த அடிப்படை உண்மை கூட அவங்களுக்கு புரியலையே. ஆனந்த் நான் தவறாக சொல்லலை, அவர் பாண்டிச்சேரிக்காரங்கிற கோஷம் இன்னைக்கு வரைக்கும் வெளியில சத்தமாக எழும்பலை. எழும்புற நேரம் வரும், அந்த வழி அப்பதான் விஜய்க்கு புரியும். அதுக்கு முன்னாடியே அவர் உஷாராயிடணும். தமிழ்நாட்டில் தலைமை கழக நிர்வாகிகள் முதல்ல அந்த பதவிகளை பார்த்தாலே ஏதோ ஒரு தன்னம்பிக்கை குறைவாகவே இருக்கு. ஒரு பதவியை முழுசா கொடுத்துடக்கூடாங்கிற மாதிரியே சில பதவியினுடைய வார்த்தையில படிச்சு போகிற பத்திரிகையாளர் அதெல்லாம் கவனிப்போம்ல. தலைமை நிலை செயலாளர் அப்படின்ற வார்த்தை இருக்குது, அதுக்குள்ள ஒரு துணை இணைன்னு ஒன்று பூத்தி எல்லாம் வச்சிருப்பாங்க. என்னத்துக்கு இவ்வளோ பயம் உங்களுக்கு? தலைவர் நீங்கள் தானே, பொதுச் செயலாளர் நீங்கள் இருங்க, துணை பொதுச் செயலாளர் கொடுத்துட்டு போங்களேன். இந்த கட்டமைப்பு புரியாதவர்கள் தான் இன்னைக்கு அங்கே இருக்கிறாங்க. மற்றபடி எந்த தனிநபரையும் குறைச்சி நான் மதிப்பிடலை. இதெல்லாம் கட்சியை கட்டமைக்கிறதுக்கு அடிப்படை தேவைகள். அப்புறம் மக்களை ஈர்க்கிறது, மக்கள் உங்களுக்கு ஆதரவு தருறதுலாம் ரெண்டாவது. நீங்கள் முதல்ல ஒரு உருவத்தை காமிச்சாதானே உங்களை ஏற்றுக்கலாமா வேண்டாமான்னு வருவான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.